உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய செய்திகளை பார்க்கலாம். வருகின்ற சனிக்கிழமை தஞ்சையில் திராவிடர் கழக மகளிரணி, திராவிட மகளிர் பாசறை, மாணவரணி, இளைஞரணி சார்பில் மாநில மாநாடு நடைபெற இருக்கின்றது. அதற்கு அழைப்பு விடுத்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். சந்திப்போம், சரித்திரம் படைப்போம், நம் தலைவர் பெரியார் அழைக்கிறார். கருஞ்சட்டை இராணுவம் களத்தில் நின்று வென்று காட்டும், உங்கள் பணித்தோழன் அழைக்கிறேன் என திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். மகளிருக்கான இடமா? அங்கேயும் உயர் ஜாதியினரே. உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் பணியிடங்களில் உயர் ஜாதி பெண்கள் மாவட்ட ஆட்சியாளர்களாக உள்ளனர். மாநிலத்தில் உள்ள எழுபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் பதினான்கு மாவட்டங்களில் பெண் ஆட்சியாளர்கள் உயர் ஜாதியை சேர்ந்தவர்களே என்பது குறிப்பிடத்தக்கது. ஓடும் ரயிலில் தீனதயாள் உபாத்யாயாவுக்கு பூஜையாம். ரயிலில் பயணிகளை வற்புறுத்தி வணங்கச் சொன்ன பாஜக மாநகராட்சி உறுப்பினர்கள். கேரளாவில் வெடித்த சர்ச்சை. கீழடி ஆய்வுக்கு பிறகு மேலும் பல அகழாய்வுகள் மூலம் தமிழ்நாட்டின் பெருமை வெளிவருகிறது. தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தகவல். பாஜக ஆளும் ஒடிசா மாநிலத்தில் ஜாதி வெறி, தாழ்த்தப்பட்ட சமையலர் நியமனத்துக்கு எதிர்ப்பு, அங்கன்வாடிக்கு குழந்தைகளை அனுப்பாத பெற்றோர். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு தாட்கோ மூலம் அழகு கலை பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஹெகடே தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்களில் மேற்கூரைகளில் சூரிய மின் தகடுகள் பொருத்துதல் உள்ளிட்ட பணிகள் நடந்து வருகின்றன. மின் உற்பத்தி விரைவில் தொடங்கும் என்று மின் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.